வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சாரி தான் பதிலா? அலட்சியத்தின் உச்சம், கொஞ்சம்கூட குற்ற உணர்ச்சியே இல்லை, ஸ்டாலினை சாடும் இபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திருப்புவனம் பகுதியில் நகை காணாமல் போன புகாரில் தனிப்படை போலீசார் விசாரணை என்ற பேரில் அஜித்குமாரை அடித்து துன்புறுத்தியதில் அவர் உயிரிழந்த சம்பவம் கடந்த 3 நாட்களாக பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இச்சம்பவம் கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு 5 போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மதுரை உயர்நீதிமன்றம் கிளை விசாரணை நடைபெற்று வருகிறது. இவற்றிற்காக அஜித்குமார் உயிரிழந்த 4ஆம் நாளாக இன்று முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக அவரின் தாயை தொடர்பு கொண்டு, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, சீரியஸா நடவடிக்கை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு என்ன வேண்டுமோ செய்து கொடுக்க சொல்றேன், அமைச்சர் பார்த்து கொள்வார் என்று ஆறுதல் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐடியிடமிருந்து சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார் ஸ்டாலின். இந்த நிலையில் சட்டமன்றம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருப்பது, முதல்வர் ஸ்டாலினின் தொலைபேசி உரையாடல் அலட்சியத்தின் உச்சம், கொலை செய்தது உங்கள் அரசு, சாரி என்பது உங்கள் பதிலா? அஜித்குமார் இருந்தால்தான் அந்த குடும்பம் தைரியமாக இருந்தது. அவர்கள் தைரியத்தை கொலை செய்துவிட்டு தைரியமாக இருங்கள் என்று சொல்வதற்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும் இந்த பொய்மை முதல்வருக்கு? முதல்வர் பேச்சு கொஞ்சம்கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொன்னீர்களே, போன அப்பாவி அஜித்குமாரின் உயிரை திரும்ப கொடுக்க முடியுமா? வேற என்ன செய்துவிட போகிறீர்கள்? கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் கள்ளச்சாராயம் மரணங்களின் போது உறவினர்களை அஞ்சலி செலுத்த கூட விடாமல் காசை கொடுத்து அவர்களின் குரலை ஒடுக்கலாம் என்று முயன்றீர்களே, அதை போன்ற முயற்சிதானே இதுவும். அஜித்குமார் இறந்து 4 நாட்கள் கழித்து எதிர்க்கட்சியான அதிமுக சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதன் அடிப்படையில் நீதிமன்றம் விசாரித்து கடுமையான விசாரணைகளை வைத்து பிறகு எஃப்ஐஆர் கைது எல்லாம் நடக்கிறது. உங்களின் ஆசை வார்த்தைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இதுவரை ஏமாந்தது போதாது, அஜித்குமார் குடும்பமும் ஏமாற வேண்டுமா? நடக்கக்கூடாத நடந்துடுச்சு என்று சொல்ல நா கூசவில்லையா உங்களுக்கு? இது என்ன முதல் முறை உங்கள் ஆட்சியில் நடக்கிறதா? இது 25வது முறை. இந்த அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதற்கு இந்த அலட்சிய போட்டி போன் காலே சாட்சி என்று ட்விஸ்ட் செய்திருக்கிறார் எடப்பாடி. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.